வணக்கம் அவர்களே. பிரான்ஸ்ல ஒரு முக்கியமான எச்சரிக்கை கொடுக்கப்பட்டிருந்தது யாருக்கு அப்படின்னு சொன்னா பெற்றோருக்கும் இருக்கலாம், மக்களுக்காயும் இருக்கலாம், யாருக்காயும் இருக்கலாம். முக்கியமான விஷயம் என்னன்னு சொல்லிச்சுன்னா, பிரான்ஸ்ல 2024ல இருந்த குற்றங்களை விட, அதாவது நடந்த பிரச்சனைகள், கொலைகள், சண்டைகள் தாண்டி 2024ல கடைசியிலையும் 2025 இன்னும் ஒரு மாசம் கூட முடியல, அதுக்குள்ளேயே மிக வேகமான அதிகரிப்பு காட்டுவதாக ஒரு குற்றச்சாட்டையும் ஒரு எச்சரிக்கையும் பிரான்ஸ் அரசு வந்து காவல்துறையின் தரவுகள் அடிப்படையில வெளிப்படுத்தி இருக்கின்றது. இதுல முக்கியமான பிரச்சனையை 14ல இருந்து 17 வயதுக்கு உட்பட்டவர்கள் தான் இதுல அதிகமாக ஈடுபடுகிறார்கள் அப்படின்னு சொல்லியும், இதிலும் பிரச்சனை என்னன்னு சொல்லி சொன்னால், கொலையை, அதாவது ஒரு கொலை செய்யணும் என்ற இலக்கோட செய்யப்படுற குற்றங்கள் அதிகரிச்சிருப்பதாகவும் சொல்லப்படுகின்றது. அதுவும் என்ன, 14ல இருந்து 17 வயசுக்காரர்கள் தான் இதையும் செய்கிறார்கள் சொல்லி சொல்லப்பட்டிருக்கின்றது. இதுகளுக்கு முக்கியமாக சில காரணங்களையும் வந்து அவர் சொல்லியிருக்கிறார்கள். முதல் விஷயம், வீட்டு சூழ்நிலையை தான் வந்து நேரடியாகவே காட்டுகிறார். அதாவது வீட்டுல மாணவர்கள் சரியான சூழ்நிலை அமைச்சு அவையில குறிப்பிட்ட நேரம் வீட்டுல தங்க வைக்காம விடுறதுதான் மாணவர்கள் வந்து இந்த மாதிரி குழுக்களாக சேர்ந்து இயங்குறதுக்கும் இல்லை இதுகளை சேர்ந்து சீரழிகிறதுக்கும் முக்கியமான ஒரு காரணமாக இருக்குது அப்படின்னு சொல்லியும், தாய் தந்தையர் வந்து கண்டிப்பில்லாம இருக்கிறதும் ஒரு காரணம் அப்படின்னு சொல்லி பிரான்ஸ் அரசு சொல்லியிருக்கிறது. கிட்டத்தட்ட இப்படி ஒன்று சொல்றதை வந்து பிரான்ஸ் அரசு கனகாலத்து பிரதமர் அப்படி சொல்லணும்னே சொல்லணும். காரணம், இவ்வளவு காலம் அந்த மாதிரி ஒரு நடவடிக்கை இப்படி ஒரு கதையை சொல்லல. ஏன்னு சொன்னா தாராளமயமட்டம், லிபரல் திங்கிங், யாரும் விரும்பியதை செய்யலாம் அப்படின்ற மாதிரி தான் வந்து பிரான்ஸ் அரசு தெரிவிச்சு கொண்டு வந்தது. ஆனால் இப்ப சொல்ற இந்த கதையை பார்த்தா, அந்த வீட்டுக்குள்ள இருக்கணும் குடும்ப கதையை பார்த்தால் இது அதாவது அந்த கட்சி மாறின மாதிரி வலதுசாரிகள் இந்த கதை, அதாவது ட்ரெடிஷனல் அந்த பாரம்பரியம் மிக்க ஒரு கதையை தான் வந்து சொல்லியிருக்கிறார்கள். அதை ஒரு தீர்வாக முன்வைத்திருக்கிறார்கள். இதே போல இன்னொரு முக்கியமான பிரச்சனை என்னன்னு சொல்றாங்கன்னு சொன்னால், இந்த கேமிங் தொடர்ச்சியாக கேம் விளையாடுற வரைக்கும் அந்த கேம் விளையாடுற அந்த வயசுக்காரங்க தான் அதிகம் விளையாடுறாங்க அப்படின்னு சொல்லியும், அந்த தொடர்ச்சியாக கேம் விளையாடுறதாலையும் இந்த குற்ற உணர்வு வந்து மனசுல அதிகரிக்குதுன்னு சொல்லியும், அந்த குற்ற உணர்வை நேரில் வழிகாட்டுறதுக்கு ஒரு வாய்ப்பா இந்த சண்டைகளை பயன்படுத்துகிறாங்கன்னு சொல்லியும், அதுன்ற முடிவுல தான் வந்து அங்கங்க கொலைகளும் வந்து நடக்குது அப்படின்னு சொல்லியும், குற்ற உணர்வை இல்லாமல் இந்த குற்றங்களை வந்து அதை செய்யறதுக்கு இந்த கேம்ஸ் வந்து முக்கியம். அதாவது கேம்ஸுக்கு அடிக்ட் ஆகியோ அதை விரும்பி கூட இறங்கி அதுக்குள்ள போய் மூழ்கிக்க அதுவும் வந்து ஒரு முக்கியமான ஒரு உந்துதலா இருக்குது இந்த சின்ன பிள்ளைகளுக்கு அப்படின்னு சொல்லி எச்சரிக்கையும் கொடுத்திருக்கிறார்கள். அப்ப நீங்க கேம்ஸ் சம்பந்தமாக வந்து மிக கவனமாக இருந்து கொள்ளுங்கள். இதுபோல கேம்ஸ் இன்னொரு பக்கம் வந்து தூண்டுதுன்னு சொன்னா தற்கொலை சம்பந்தப்பட்ட விடயங்களையும் வந்து தூண்டுது அப்படின்னு சொல்லியும் சொல்லப்படுது. அதோட மன இயல் கோளாறுகளையும் அதாவது 14 15 வயசு பிள்ளைகளிடம் இடையே தூண்டுது அப்படின்னு சொல்லியும் சொல்லியிருந்தார்கள். அதே போல செயல்திறன் குறைபாடு, இப்படி எக்கச்சக்கமான விஷயம் வந்து கேம்ஸால எக்கச்சக்கமான பிரச்சனைகள், இல்லை என்ன சொல்றது, எக்கச்சக்கமான மன இயல் உளவியல் கோளாறுகள் வந்து மனிதர்களுக்கு ஏற்படும் அப்படின்னு சொல்லி, அதுவும் சிறு வயதுல பாதிக்கிறதுன்னு சொல்லி சொன்னால் அது குணப்படுத்தப்பட முடியாமல் அவன் வாழ்க்கை முழுக்கவே வந்து ரிப்பீட்டான ஒரு பேட்டர்ன்ல வந்து தொடர்ச்சியாக வந்து பாதிப்பை கொள்ளும் அப்படின்னு சொல்லியும் சொல்லப்படுகின்றது. அப்ப இதுகால் தான், அதாவது இந்த வீட்டு சூழ்நிலை பிரச்சனைகள், அதே போல இந்த கேம்ஸ், இந்த ரெண்டும் தான் முக்கியமாகவே இந்த குற்றங்களுக்கு வந்து அதிகமான ஒரு காரணியா இருப்பதாக இந்த ரெண்டையும் சொல்லியிருக்கிறார்கள். அதை விட இன்னும் நிறைய சொல்லிக்கணும், அது பெரிய அளவில் பாதிக்கல, இந்த ரெண்டும் தான் முக்கியமா பாதிக்கிறேன்னு சொல்லிக்கிறார்கள். எங்களை பொறுத்தவரைக்கும் தமிழர்களை பொறுத்தவரைக்கும் இந்த பெரிய அளவில் ஈடுபடுறதுக்கு வாய்ப்பு குறைவு. ஆனாலும் படிக்கிறவங்க பெரிய லெவலில் இதுக்குள்ள ஈடுபடக்கூடிய வாய்ப்பு இல்லைன்னு நாங்கள் சொல்லிக்கொள்வோம். ஆனாலும் அங்கங்கே இப்படி சிக்கினம். காரணம் உங்களுக்கு தெரியும், இந்த பாரிஸ் வந்து அல்ஜீரியர்கள் வந்து எரிச்ச பிரச்சனைகளையும் தமிழர்கள் பலர் வந்து, தமிழ் மாணவர்கள் வந்து பலர் வந்து கைது செய்யப்பட்டிருந்தார்கள், விசாரணைக்கு போய் வந்தார்கள். எல்லாருமே 17 வயதுக்கு உட்பட்டவர்கள், 17 வயதுக்காரங்கள் தான் வந்து போயிருந்தார்கள். அப்ப அப்படி நிற்க நாங்கள் எங்களை புள்ளியில ஆக நல்ல மண்ணு நிற்கலாது. இது ஒரு எச்சரிக்கையாகவே எடுத்துக்கொள்ளலாம், சொல்லிக்கொள்ளலாம். அதாவது பிரான்ஸ் அரசும் அப்படித்தான் சொல்லி இருக்கிறது. காரணம், இனி வர்ற காலங்களில் சட்டங்கள் இறுக்கப்படும் அப்படின்னு சொல்லியும், அதால வந்து அவைக்கு அவைண்ட எதிர்காலங்களில் அவை வந்து பாதிப்புறதுக்குரிய வாய்ப்புகள் இருக்கு அப்படின்ற மாதிரியும் வந்து அவ சொல்லியிருக்கணும். அதனடினால பெற்றோர்கள், பிள்ளைகள் வந்து மிக கவனமாக இருந்து கொள்ளுங்கள். தகவல் இதுதான். நன்றி.